கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்யும்போது பிரதிபலன் பாராம உதவி செய்யணும். ஆனா கடவுள் அதை கணக்குல வச்சிருப்பாரு. நிச்சயம் அந்த உதவிக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினொன்னு இருபத்தஞ்சு. உதாரகுணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம தண்ணீர் பாய்ச்சும் போது நம்மளுக்கும் தேவைகள் சந்திக்கப்படும். ஸ்காட்லாந்து தேசத்துல சதுப்பு நிலமா இருந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன பையன் விளையாடிட்டு இருந்தான். அவன் திடீர்னு ஆழம் தெரியாம கால் வச்சதுனால அந்த புதக்குழிக்குள்ள மாட்டி அவன் உள்ள போக ஆரம்பிச்சான். அவன் அலற சத்தம் பக்கத்துல வேலை செஞ்சிட்டு இருந்த ஒரு விவசாயி காதுல விழுந்ததுனால அவர் வேகமா அங்க ஓடி வந்தாரு. அவர் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த சின்ன பையனை உள்ள இருந்து வெளியே எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் அவனை வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாரு. அடுத்த நாள் காலையில அந்த விவசாயி வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய கார் வந்து நின்னுது. இந்த விவசாயிக்கு ஒன்றும் புரியல, யார் இந்த அதிக விலை கார்ல இருந்து நம்மளை பார்க்க வரா அப்படின்ட்டு. அதுல இருந்து ஒரு பணக்காரர் இறங்கி வந்து இந்த விவசாயி கிட்ட சொன்னாரு, நேத்து நீங்க காப்பாத்தின குட்டி பையன் என்னுடைய பையன்தான், இதுக்கு நீங்க என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்ட்டு. நான் என்ன கொடுத்தாலும் அது என்னுடைய பையனுக்கு ஈடாகாதுன்னு தெரியும், ஆனால் உங்கள் தேவை என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டார். அந்த விவசாயி சொன்னார், நான் ஒரு உயிரை காப்பாற்றணுன்னு தான் காப்பாற்றினேன், ஒரு மனிதாபிமானத்தோடு தான் செயல்பட்டேன், அதனால எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு. அந்த நேரத்தில் அந்த பணக்காரர் கண்ணில் இந்த விவசாயியோட சின்ன பையன் கண்ணில் பட்டான். அவனை பார்த்த உடனே இந்த பணக்காரர் சொன்னார், உங்கள் பையனுடைய படிப்பு செலவை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன், அதுக்கு நீங்கள் ஒத்துக்குங்கன்னு. அந்த விவசாயிக்கு கொஞ்சம் நெருடலாக தான் இருந்தது. ஆனாலும் அவர் ஏழ்மை நிமித்தம் அவர் அதை ஒப்புக்கொண்டார். இந்த சின்ன பையன் நல்லா படித்தான். சென்ட் மேரிஸ் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஒரு மருத்துவராக ஆனான். அவனுக்கு ஆராய்ச்சியில் ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால அவன் பல ஆராய்ச்சிகளை செஞ்சான். அவனுடைய ஆராய்ச்சியின் முடிவா முதல் முதல் நோய் எதிர்ப்பு மருந்தான பென்சிலினை அவன் கண்டுபிடிச்சான். அது யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? Alexander Fleming. இந்த சரித்திரம் இதோட முடியலை.
திடீர்னு ஒரு நாள் அந்த பணக்காரர் மகனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அவனை மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அவனுக்கு நிமோனியான்னு சொல்லிட்டாங்க. அந்த காலத்தில் நிமோனியாவுக்கு மருந்தே கிடையாது. அவனை காப்பாத்தினது அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் கண்டுபிடிச்ச பென்சிலின் தான். அந்த பணக்காரரோட பையன் வேற யாரும் இல்லை, வின்ஸ்டன் சர்ச்சில் தான். நம்ம எதை செய்கிறோமோ அதோடைய பிரதிபலன் நமக்கும் கிடைக்கும், பலருக்கும் கிடைக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம்.